இந்தா, மெதுவா மெதுவா.
ஆ சொல்லுங்க டேடி. நான் ஆச்சிக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வர முடியும். எஸ். ஆ okay date. Okay.
இந்தாங்க, வெந்நீர் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆ டவல் எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
சாரிம்மா.
ஓகே, ஆச்சி ஹாலில் தானே இருக்காங்க?
ஆ ஆமாம்மா.
ஆ
நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பி, நான் இருக்கேன்ல.
சரிம்மா, தேங்க்ஸ்மா.
மேடம் வணக்கம்.
ம்.
ஏய், ஹாட் வாட்டர் எங்க?
ஆ
ஏய் தேவி, இவர் யாருன்னு நினைச்ச? போ, உன் வேலையை பாரு போ. லதா, காஃபி கொண்டு வாமா.
மேடம், புதுசா வந்த வேலைக்காரனான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னாரு.
ஆ,
அவரை நான் வேலைக்காரன்னு கூப்பிடாம வேற எப்படிமா கூப்பிடுறது சொல்லுங்க?
கரெக்ட்.
இங்க வைடி,
இந்தாங்கம்மா.
எடுத்துக்கோ செல்வா. இந்தா.
Thanks madam.
என்ன செல்வா பாக்குற? பாவம் சின்ன பிள்ளை, பத்து வருஷமா எனக்கு சேவை செய்யறான். ஏன் நிக்கிற? உட்காருப்பா. லைஃப் is like that. எல்லாம் கடவுளோட செயல். நம்ம கையில என்ன இருக்கு? நீ குடிப்பா. தேவி, இன்ஜெக்ஷன் போடலாமா?
Ah okay madam.
வாங்க மேனேஜர், பேங்க் வேலை முடிச்சாச்சா?
ஆ, பேங்க் வேலையெல்லாம் முடிஞ்சதுமா. ஒரே ஒரு செக்கில் மட்டும் தான் நீங்கள் கையெழுத்து போடணும். சில பில்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்குமா.
எதையும் பெண்டிங்ல வைக்காதீங்க. நான் என்ன பண்றேன், இங்க தானே இருக்கேன். கையெழுத்து போட சொன்னா போடுறேன், கொடுங்க.
ஆ சரிம்மா, சரிங்க. ஆ இதில் தாம்மா, பார்த்து போடுங்கம்மா. தம்பி, இப்படிலாம் வேடிக்கை பார்த்துட்டு நிற்காதப்பா, அப்படி போய் ஓரமாக நில்லுப்போ.
ஆ மேனேஜர், செல்வா தம்பி எப்பவும் என் பக்கத்துல தான் இருப்பாரு. ஓகே
ஆ சரிம்மா. ஆமாம், இங்கே ஒரு கையெழுத்து போடணுமே.
போடவா?
ஆ போடுங்க.
ஓகே
ஆ ஓகேம்மா.
செல்வா, நீ வாப்பா.
சரிம்மா.
என்னை பற்றி உனக்கு தெரியாது. ம்.
ம் அம்மா, உங்க மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் எங்கம்மா?
ஆ
மருந்தெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு.
ஆமா செல்வா, அந்த மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷனை ஃபைல்ல செக் புக்கோடயே வச்சுட்டேன்.
ம் ஓ அப்படியா?
சீக்கிரம் மேனேஜர் கூப்பிடுங்க, போய் கூப்பிடுங்க.
சரிம்மா, இதோ வரேன். மேனேஜர் சார், அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ ஆ அம்மா கூப்பிட்றாங்களா இல்லை இவன் கூப்பிட வைக்கிறானா?
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆ வாங்க வாங்க. ரொம்ப சாரி, ஒன்னும் இல்ல, மிஸ்டேக் என்னோட தான். அந்த ஃபைல்ல என் மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷனை வச்சுட்டேன்.
ஆ ஆ இதுல எதுவும் பிரிஸ்கிரிப்ஷன், மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் எதுவும் இதுல இருந்த மாதிரி தெரியலையம்மா.
அதான் சரியா பாருங்க, அங்கதான் வச்சேன் நானு.
எது இல்லைம்மா.
என்ன மேனேஜர், மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் எடுக்க சொன்னா செக் புக் எடுக்கிறீங்க?
பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்காக.
அது ஓகேம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். எப்படி இந்த மாசம் சேலரி கொடுக்கணும் இல்லையா, அதுல ஒரு கையெழுத்து போட்டிருக்கேன், இன்னொன்னுலயே கையெழுத்து போட்டேன்னா சேர்த்து வாங்கிடலாம்.
ஆமா ஆமாம்மா. ஓகே.
கொடுங்க.
இல்லைம்மா, பரவாயில்ல போ.
இல்லம்மா, ஏற்கனவே நீங்க கையெழுத்து போட்டிருக்கீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு.
ஆ ஆ
கூட ஒரு சைஃபர் போட்டு நானே கொடுத்துட்றேன்.
ஆ ஆ ஐயோ ஆ
வெரி குட் ஐடியா. பாத்தீங்களா மேனேஜர், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், அதான் செல்வா. கூட போய் வேலையை முடிச்சிட்டு வாங்க தம்பி.
சரிம்மா, வாங்க மேனேஜர்.
என்னை ஏன் காப்பாத்தினா ஒண்ணுமே புரியலையே, சஸ்பென்ஸா இருக்கு.
Selva,
ஆ,
என் கூட எத்தனை நாள் பழகுனதுக்கு அப்புறம் என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க அம்மாவை பாத்துக்கிற ஒரு நல்ல நர்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, வெறும் நர்ஸா தான் பாக்குறீங்களா? வேற எதுவும் தோணலையா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? நீங்க என்ன லவ் பண்றீங்களா? பட்டுச்சேலை காத்தாட பருவமேனி கூத்தாடங்கிற மாதிரி புடவை கட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? அதை விட்டுட்டு ஏன் இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்க?
ட்ரெஸ் எல்லாம் இருக்கட்டும், உங்க மனசுல இருக்கிறத சொல்லுங்க.
என் மனசுல எப்பவுமே எங்க அம்மா தான் இருக்காங்க, வேற யாருக்கும் இங்க இடம் கிடையாது.
அதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே. உங்க அம்மாவுக்கு அடுத்தபடியா உங்க மனசுல யார் இருக்காங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு அடுத்தும் என் மனசுல அம்மா தான். அவங்கள தவிர வேற யாருக்கும் இடம் கிடையாது.
அப்போ என்ன பத்தி
உன்னை பத்தி ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா புரியுது.
சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் வெயில் நேரத்துல தான் மூளை குழம்பும், உனக்கு இந்த குளிர் நேரத்திலயுமா?
ம், எப்படி என் மனசுல இருக்கிற காதலை இவருக்கு புரிய வைக்கிறதுனே தெரியலையே. ஓ காட்.